நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் நபி அவர்கள் மயக்க நிலையில் இருக்கும் பொழுது மருந்தினை வாயில் திணித்தார்கள். மயக்கம் தெளிந்த நபி அவர்கள் மருந்தை திணித்தவர்கள் மீது சினமுற்றார்கள். ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரபீஉல் அவ்வல் மாதம் 12ஆம் நாள் கிபி 632ஆம் ஆண்டு திங்கட்கிழமை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடல்நிலை மோசமாக இருந்தது. அடிக்கடி அவர்கள் மயக்கமுற்றார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகனார் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையிலிருந்த மிஸ்வாக்கை நபி அவர்கள் கூர்ந்து கவனித்தார்கள். அதனை விளங்கி கொண்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம்முடைய சகோதரரின் கையிலிருந்த அந்த மிஸ்வாக்கை வாங்கி தம் பற்களால் கடித்து மிருதுவாக்கி அன்னலாரிடம் கொடுத்தார்கள். அதனை வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்கி பின்னர் அங்கிருந்த தண்ணீர் பாத்திரத்தில் கைகளை விட்டு அவற்றை தங்களின் முகத்தில் பல முறை தடவிக்கொண்டார்கள். அப்பொழுது அவர்களின் வாயிலிருந்து அல்லாஹுவை தவிர வேறு நாயனில்லை, இறப்பிற்கு பிறகு நிச்சயமாக பல வேதனைகள் இருக்கின்றன என்னும் சொற்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. பின்னர் தம் அருமை மகள் ஹஸ்ரத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, மகளே, உறவை போக்கிவிடுவதும் ஆசைகளை தகர்த்தெறிவதும் இனத்தை பிரித்து விடுவதும் மனைவிகளை விதவைகளாக ஆக்கிவிடுவதும் மக்களை அனாதைகளாக ஆக்கிவிடுவதுமான மரணம் இதுவே என்றார்கள். அதை கேட்ட ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழத் துவங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் திருக்கரத்தால் மகளாரின் கண்ணீரை துடைத்துவிட்டு பேரர்களான ஹஸ்ரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவர்களையும் அழைத்து முத்தமிட்டு தங்கள் மனைவியரை அழைத்து அவர்களுக்கு அறிவுரைகள் கூறிய பின்னர் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தமது அருகே அழைத்தார்கள். பின்னர் அவர்களின் மடியில் தலை வைத்த வண்ணம் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முகத்தை தம் கையால் தடவியவாறு, அடிமைகள் பொருட்டு அல்லாஹு தஆலாவை அஞ்சு கொள்ள வேண்டும், அவர்களுக்கு தாராளமாக உணவும் உடைகளும் வழங்கி வர வேண்டும், அவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய பின்னர் பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்றார்கள். பின்னர் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே சென்றார்கள். இப்பொழுது நபி அவர்களின் தலை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தொடை மீது இருந்தது. அனைவருக்கும் தொழுகையை பற்றி எச்சரிக்கை செய்த வண்ணமாய் இருந்தார்கள். அவர்களின் கண்கள் சுழன்றன.
மேன்மை மிக்க நண்பனிடம் செல்கிறேன் என்ற வாசகத்தை அவர்கள் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தார்கள். இடையே திடீரென அந்த வாசகம் தடைப்பட்டது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூர்ந்து கவனித்தார்கள். அவர்களின் கண்களும் வாயும் இறுக மூடிக்கொண்டிருந்தன. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு மறுமையின் பயணத்தை தொடங்கிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.